ஃப்ரெண்ட்ஸ், நான் காலையில் ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். நல்ல பூ பறிச்சுட்டு இருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு. நல்ல என்னது நல்ல சாமந்தி பூ பறிக்கிறதுக்கு சொடுக்கு சொடுக்குன்னு அழகாக இருக்குது. காலையில் நல்ல மழை வேற பெய்யுது. எனக்கு நல்லா பிடிச்சிருக்குது பறிக்க. எக்ஸ்பீரியன்ஸ் அழகாக இருக்குது. பாருங்க, பூவெல்லாம் பாருங்க, என்ன அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது பூ பறிக்கிறதுக்கு. நல்ல பெரிய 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 பூவாக இருக்குது பாருங்க. நிறைய பூத்து கிடக்கு, பறிச்சுக்கிட்டே இருக்கு. காலையில் அழகான வேலை கிடச்சிருக்கு, பூ பறிக்கிற வேலை. ஆக்சுவலி இது வந்து என்னோடய ரிலேஷனில் ஒரு தம்பியோட தோட்டம். அப்போ என் ஃப்ரெண்டு வந்து பூ கேட்டாங்க அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அப்போ அவங்கள்ட்ட தம்பிக்கிட்ட கேட்டதுக்கு பூ பறிக்க டைம் இல்லைக்கா, அவங்கள பறிச்சுக்கிட சொல்லுங்கன்னாங்க. அவங்களுக்கும் காலையில் டைம் இல்லைன்னாங்க. சரி, நம்ம வீட்டில் வெட்டியாக தானே இருக்கிறோம், ஒரு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் வந்து பறித்து கொடுத்துட்டு இருக்கேன். எல்லா பூவும் பார்க்க சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குது பூவெல்லாம். எனக்கு நல்ல பிடிச்ச வே வேலை இந்த தோட்டம், பூ பறிக்கிறது, இதெல்லாம் எனக்கு நல்லா பிடிக்கும். அதான் வந்து பறிச்சிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காலையில் ஒரு ரெயின் கோட்டை தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன் பூ பறிக்கிற. பார்த்தீங்களா பூவை? பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குது. பாய்.